நண்பர்கள் வணக்கம். மீண்டும் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு தலையீத்து ஜெர்சி கிராஸ் சினை மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்களான்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. கலர் வந்து பார்த்தீங்கன்னா சுத்த சவலையில் நல்ல முகலட்சணமான மாடுங்க. ஒரு கொம்பு டைப் மாடு. பல் வந்து பார்த்தீங்கன்னா 4 பல் போட்டுருக்குங்க. இப்போ தான் 4வது பல்லே முளைக்குது அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. 4 பல் தலையீத்துங்க. வயலில் குறைஞ்ச ஒரு 10 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. நல்ல நீட்டு போக்கில் ஒரு வாட்ட சாட்டத்தில் இருக்கக்கூடிய கிடாரிங்க. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகுதுங்க. 9 மாதம் சினை நிறைவு. இன்னும் கண்ணு போட ஒரு 15லேருந்து அதிகபட்சம் 20 நாட்களுக்கு உள்ள மாடு கன்றியணும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் 15 நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். தலையத்திலே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. நல்ல நீட்டு போக்கில் வாட்ட சாட்டத்தில் இருக்குதுங்க. மடி இப்போ என்ன கம்மியாக இருக்கலாம், கண்டிப்பாக கண்ணு போட்டோம்னா நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தை பொறுத்த வரைக்கும் டீசெண்டான கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. தலையீத்தில் இந்த மாடோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் 2 நேரம் சேர்ந்து ஒரு 10லேருந்து 12 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு வந்து இப்போ நான் தரத்தில் இருக்குதுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கற்றுக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்ல. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தேவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்தில் ஒரு ஜெர்சி கிராஸ் மாடு பல்லு பாக்கியில் வேணும், வயல் குறைச்ச ஒரு 5-6 ஈத்து கறக்கிற மாதிரி வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாடை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த தலையீத்து ஜெர்சி கிராஸ் சினை மாட்டை விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 50,000 சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் அம்மாப்பேட்டை என்ற ஊரில் இந்த ஜெர்சி மாடு விற்பனைக்கு இருக்குது. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர்னு சொல்ல அதை நான் வெளியில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பு இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.